சார்பில் நிதி உதவியை அரசு விரைந்து பெற்று இங்கே எவ்வளவு நிதியை கேட்டிருக்கிறோமோ எந்த கட்டிடங்கள் கட்ட நிதியை கோரினோமோ அந்த கட்டிடங்கள் கட்டும் பணியை இங்கே முறையாக அந்த நிர்வாகத்திற்கு காண்பித்து நிதி வேண்டும் என்கின்ற நிலையில் மாண்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சவர்களின் மூலம் அன்றைக்கு ஜப்பானுக்கே குறிப்பாக டோக்கியோவுக்கு நானும் துறையின் செயலாளரும் டிபிஹெச் போன்ற என்ஹெச்எம்எம்டி போன்ற உயர் அலுவலர்களும் ஜப்பானுக்கே சென்று ஜெய்காவின் துணைத் தலைவரை நேரடியாக சந்தித்து தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதி ஆதாரத்தை பெற்று இன்றைக்கு இந்த கட்டிடங்கள் எல்லாம் கட்டி முடிக்கப்பட்டு பெரும்பகுதியாக முடிவுறும் தருவாயில் ஒவ்வொன்றாக திறந்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இதை சொல்வதற்கு காரணம் பத்திரிகையாளர்களாக நீங்களே புரிந்து கொண்டிருப்பீர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கி ஜெய்காவின் நிதி உதவியோடு மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படும் என்று அறிவித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பிரதமர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு இன்றளவும் ஒத்தை செங்கலோடு நின்று கொண்டிருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனை அதுவும் இதேபோல்தான் எண்பத்தி ஐந்து சதவிகிதம் ஜெய்காவின் நிதி பங்களிப்பு பதினைந்து சதவிகிதம் ஒன்றிய அரசின் நிதி பங்களிப்பு இந்த ரெண்டு நிதி பங்களிப்பும் ஒரே செங்கல்தான் வாங்கப்பட்டிருக்கிறது ஐந்து ஆண்டுகள் நிறைவுறுகிறது இந்த நிலையில் தமிழ்நாட்டின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் நேற்றைக்கு முன்தினம் சமூக வலைதளத்தில் பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவர்களுக்கு சமூக வலைதளத்தில் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் மதுரையில் அமையவிருக்கிற அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இடையூறாக இருக்கிற மரங்களை தாருங்கள் ஒரு வேடிக்கையான விஷயம் மரங்கள் இடையூறாக இருக்கிறதாம் கட்டிடம் கட்டுவதற்கு பதினைந்து கோடி ரூபாய் செலவில் சுற்றுச்சுவரை எழுப்பியவர்கள் அவர்கள்தான் ஒன்றிய அரசு தான் மரங்கள் எடுக்காமலா சுற்றுச்சுவரை எழுப்பினார்கள் மரங்களை எடுத்து தரவில்லையாம் நில ஆர்ஜிதம் செய்து தரவில்லையாம் நில ஆர்ஜிதம் செய்து தரப்படாத ஒரு இடத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எடப்பாடி பழனிசாமி எப்படி பிரதமரை அழைத்து வந்து அடிக்கல் நாட்டினார் மத்திய அரசுக்கு சொந்தமான அல்லது மாநில அரசு நில ஆர்ஜிதம் செய்து தரப்படாத ஒரு இடத்தில் பிரதமர் வந்து எப்படி அடிக்கல் நாட்டலாம் பிரதமரை எப்படி மிஸ்யூஸ் செய்து ஒரு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டுவதற்கு அழைத்து வரலாம் இப்படி பல்வேறு கேள்விகள் எழுத்தான் செய்யும் இதையெல்லாம் கவனிக்காமல் நில ஆர்ஜிதம் செய்து தரப்படவில்லை மரங்கள் அகற்றப்படவில்லை அதனால்தான் எய்ம்ஸ் காலதாமதம் என்று ஒரு போலித்தனமான குழந்தைத்தனமான காரணங்களை சொல்லுவதை விட்டுவிட்டு உண்மையிலேயே எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டுவதற்கு ஒன்றிய அரசு முனைப்பு காட்ட வேண்டும் காரணம் தமிழ்நாடு அரசு விரைந்து இந்த ஜெய்கா நிதி உதவியுடன் இவ்வளவு கட்டிடங்களை கட்டி முடித்திருக்கிறோம் இவ்வளவு கட்டிடங்களை திறந்து வைத்து கொண்டும் இருக்கிறோம் எனவே நீங்களும் ஜெய்கா நிர்வாகத்தோடு பேசி விரைந்து அந்த எண்பத்தி சதவீத நிதி ஆதாரத்தை பெற்று ஜெய்கா நிறுவனம் நிதி ஆதாரம் தரவில்லை என்றால் தமிழ்நாட்டிற்கு ஒட்டுமொத்த நிதியையும் ஒன்றிய அரசே தந்து அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்ட வேண்டும் என்று கட்ட வலியுறுத்த வேண்டும் என்று அண்ணாமலையை உங்கள் வாயிலாக வலியுறுத்துகிறோம்